ஓம் Muruga போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் அன்பு செல்லமே, இன்று இரவு தூங்குவதற்கு முன் இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை, அதாவது என்னுடைய நாமத்தை ஒரு ஆறு முறை சொல். உனக்கான நாளை எதிர்பாராத திடீர் திருப்பம் கிடைக்கும். கேள் என் செல்லமே, பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் நீ என் நாமத்தை சொல்ல ஆரம்பித்த பின் உனக்கு நல்லதொரு பொறுப்பை உனக்கு நான் கொடுப்பேன். அந்த பொறுப்பில் நீ நல்லது நடத்தி காட்டி உன்னை இந்த சமூகத்தில் பேரும் புகழும் அடைய இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு ஆசீர்வாதம் படைக்கிறேன். எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி நீ தவறுகிற நேரத்திலெல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். கவலைப்படாதே. எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும். அப்படி தெரிந்ததால் தான் நீ வேண்டிக் கொண்ட உடனே இதோ அள்ளிக்கொள் என கொட்டித் தருவது இல்லை. உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்கு நான் கொடுப்பேன். அந்த சமயத்தில் நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. Muruga Muruga என்று நீ என்னை அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் குரல் கொடுப்பேன். என்னுடைய கடைக்கண் பார்வை இப்போது உன் மீதுதான். இதோ நன்மைகளை பல பெற பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொள். யார் உன்னை யார் என்னை அதிகம் விரும்புகிறார்களோ அவர் என்னை எப்போதும் காண்கிறார். நான் அவர்கள் அருகில்தான் இருக்கின்றேன். செய்வேன் என கூறிய இந்த முருகப்பெருமான் எப்படியும் செய்வார், எந்த நேரத்திலும் செய்வார், யார் மூலமாவதும் செய்வார். நான் சொன்னதை செய்யவில்லை என்று மட்டும் மனம் நொந்து போகக்கூடாது. உனக்கான நல்லதொரு செய்தி இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன்னிடத்தில் தேடி வரும் என் செல்லமே. நாளை நீ எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஒரு பிரச்சனை உன்னை அப்படியே போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கிறது, சரிதானே? மிகவும் குழம்பிக்கொண்டு அதில் இருந்து வெளியில் வர தவிக்கிறாய். அதனுடைய தாக்கம் உன் மனதில் அதிகம் இருந்தாலும் உன் முகம் காட்டிக் கொடுக்கிறதல்லவா? இதை நான் நிச்சயமாக அறிவேன். கவலைப்படாத, இவை எல்லாம் விரைவில் சரியாக்கி விடுவேன். இரண்டு கைகளையும் கூப்பி யார் என்னை மனதார வழிபடுகிறார்களோ அவரை போ அவரை நான் இப்பொழுது நிச்சயமாக அவருடைய கடைக்கண் பார்வை நிச்சயமாக அவருக்கு நான் அருள் பாலிப்பேன் கண்ணே.
அவர் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் சரி, நான் அவரை போய் அடைந்து பாதுகாப்பேன். நீ கஷ்டத்திலும் கவலையிலும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது எல்லாம் நல்லதே நடக்கப் போகிறது பார். நான் உன்னை எப்போது எப்போதும் கைவிட மாட்டேன். நீ எப்போதும் என் நாமத்தையே சொல்லிக்கொண்டே இருப்பதால் நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறாய். அதுவே உனக்கு சகல பாக்கியத்தையும் கொடுக்கும், சுகமான வாழ்க்கையையும் கொடுக்கும், நோய் நொடி இல்லாத வாழ்வை கொடுக்கும், உன் குறிக்கோளை வெற்றி அடையச் செய்யும், உன் இலக்கை முழுமையாக அடைய இந்த முருகப்பெருமானின் துணை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். மொத்தத்தில் என்னுடைய ஆசை உனக்கு முழுமையாக கிடைக்கும். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கவில்லை, எல்லாவற்றையும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனை அறிய ஏதாவது ஒரு தருணத்தில் உன் கண்முன் நான் தோன்றுவதாக நீயே உணருவாய் பாரேன். நடக்கும், இது கண்டிப்பாக நடக்கும். இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி, ஏன் என்ன மாறினாலும் சரி, எப்போதும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். உன்னை வழி நடத்தி காப்பேன். ஆம் செல்லமே, உன் மனம் என்பது ஒரு மந்திரமான சாவி. வாழ்க்கையில் வர இருக்கும் எல்லா வெற்றிகளின் ரகசியமும் அதுதான். தன்னம்பிக்கையில் நம்பிக்கை இழந்து முடியாது என்று முடங்கி வரும் மனங்கள் எழுந்து நிற்பதற்கு தேடத்தான் வேண்டும் தனக்கான ஊன்றுகோலை. எதிர்பார்ப்போ ஏமாற்றம் தரும். அதற்கான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியுமா? ஆனால் ஒன்று, யாரிடம் எதை எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள். தோல்வி என்பது உன்னை சிந்திக்கும் உன்னை சந்திக்கும் முன் நீ சிந்தி நீ சந்தித்து பார்த்தால் தோல்வி உன்னை சந்திக்க சிந்திக்கும். ஆகவே இன்று நீ கஷ்டப்படுவது நாளை நீ நன்றாக இருப்பதற்காகத்தான். தைரியமாக நீ வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டே இரு. வாய்ப்பை இழந்தவர்கள் வருத்தப்படுகிறார்கள், வாய்ப்பை பெறாதவர்கள் போராடுகிறார்கள், வாய்ப்பை உருவாக்கி கொள்பவர்கள் மட்டுமே ஜெயிக்கிறார்கள். உன் வாழ்க்கையின் சூழ்நிலையை மாற்ற நான் இருக்கிறேன். நான் இருக்கும்போது உனக்கு எந்த பாதிப்பும் வரவே வராது. நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு முடிவடையட்டும். நாளைய பொழுது உனக்காகத்தான் இருக்கும். உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் இருக்கின்றேன். உனக்கு கிடைக்காத அனைத்து பொருட்களையும் உன் பிள்ளைக்கு தர நினைப்பதை விட நீ கற்றுக்கொள்ளாத விஷயங்களை கற்றுக்கொடு. நான் அனைவருக்கும் நல்லதுதானே செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று நீ அடிக்கடி நினைப்பாய்.
நல்லோர்களை சோதனை செய்து மேலும் நல்லோராக்கி அவர்களை உயரச் செய்வதுதான் எனது திருவிளையாடல் அல்லவா? விரைவில் நீயும் உன் வாழ்வில் உயரப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. எதற்கும் கலங்காதே. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது, நேரமும் வந்துவிட்டது. உன் கண்களின் முன்னிலையில் உன் முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய செயல்களின் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண்பதற்காக துடிப்பாய். அப்போது நான் உன் கண்முன்னே தோன்றும்போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். Muruga Muruga என்று என் நாமத்தை என்னை அழைத்து என்னை அடைக்கலம் அடைக்கலம் கொண்டு இருக்கிறாய் அல்லவா? நான் உன்னை எப்படி விலகுவேன்? உன்னிடத்தில் நான் இருக்கும்போது எதற்கும் கலங்க வேண்டாம். அனைத்திலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். நிச்சயமாக உன்னை வாழ்வில் உயர்த்தி பார்க்கப் போகிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடமும் போய் நிற்க வேண்டாம் என் செல்லமே. உனது தேவையை பூர்த்தி செய்ய உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன். இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி நிச்சயமாக கிடைக்கும். நாளை இதைவிட நீ எதிர்பாராத நல்லதொரு திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆம் செல்லமே, நிராகரிக்காமல் நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். இன்று இரவு தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல். இலகுவான மந்திரம்தான். இதை சொல்லி நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். ஓம் Muruga போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி என்று இதை தூங்குவதற்கு முன் ஆறு முறை சொல்லிவிட்டு தூங். நாளை உனக்கான நல்லதொரு விடியலாக விடிந்து நீ எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் நிறைய நடந்து நீ வாழ்க்கையில் ஆனந்த கண்ணீர் விட்டு Muruga Muruga என்று என்னை தேடி ஓடி வருவாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.